வீரப்பனை வந்து யோகியன் மாதிரி காட்டாங்கன்னா வீரப்பனுக்கு எதிரான விஷயங்களை வந்து அதில் அது இல்லை. அவன் பொண்ணு சொன்னது மட்டும்தான் வந்து என் தந்தை செய்தது தவறுங்கிறது தைரியமாக சொல்லியிருக்காங்களே, அதுதான் முக்கியம். மரங்களை வெட்டுறதுக்கும் யானைகளை கொல்வதற்கும், யானை உயிர் தானே, யானைக்கு ஒரு உயிர் இருக்குல்ல, அந்த யானைகளை கொல்வதற்கும் அந்த தந்தம் கடத்துறதுக்காக கொல்வதற்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? அது நல்லதா? அது பாவச்செயல் இல்லையா? நீ வந்து ஊரில் உள்ளவங்களாம் ஜெயலலிதாலேருந்து எல்லாரையும் குறை சொல்கிறாரு வீரப்பன். ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் ithayakkani vijayan வணக்கம். Koose Munisamy Veerappan, அது என்ன Koose Munisamy Veerappan அப்படின்னு சொல்லி என்னென்னு கேட்டிங்கன்னா, சந்தன வீரப்பன், சந்தன வீரப்பன் தான் பாப்புலர். அது வீரப்பனே வந்து என் பேர் சந்தன வீரப்பனே ஆகிப்போச்சு, நான் சந்தனத்தை வந்து பெருசாக கடத்தலை, சந்தனத்தை வந்து நான் இது பண்ணலை, என் ஆளுங்க போய் இது பண்ணாங்க, அந்த வேலையை பண்ணாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக நான் அவங்களை அனுப்பி விட்டேன் நான், அதனால் அது அந்த பேர் வந்து எனக்கு சந்தன வீரப்பன் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி சந்தன வீரப்பனே சொல்கிறாரு. இந்த Koose Munisamy வீரப்பனுங்கிறது ஒரு ஓடிடி தளத்தில் வரக்கூடிய வெப்சீரிஸ் தொடர் மாதிரி. இது அண்மையில் பார்க்க நேரிட்டது. வீரப்பனுடைய மகாத்மியம், அவருடைய அருமை பெருமை, அவர் வந்து எவ்வளவோ பண்ணியிருக்காரு. என்ன பண்ணால் கூட மற்றவங்க பண்ணால் தான் தவறு, அவர் பண்ணது யோகியமான ஒரு தவறுகள், அது யோகியமான தவறுகள். அவன் வீரப்பனுடைய மகள் சொல்கிறாப்புல ஒரே ஒரு விஷயம், நான் வந்து அதில் உண்மையான விஷயம் என்னென்னா, ஒரே ஒரு விஷயம் அவங்க வீரப்பனோட மகள் பேசுகிறாங்களே, மகள் சொல்கிறாங்க, என் தந்தை செய்ததும் தவறு, போலீஸ் செய்ததும் தவறு, அது சொல்கிறாங்க. அதுதான் கரெக்டு. அதாவது உயிர்களை பலி வாங்குவதற்கும் உயிர்களை கொல்வதற்கும் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அதுதான் வந்து யதார்த்தம். அதை வீரப்பனும் பண்ணாப்புல போலீஸும் பண்ணுச்சு. ஸோ அது பட்டிமன்றம் வேணால் நடத்திட்டு போகலாம். ஏன்னா அது ஒரு நக்கீரன் கோபால் அவர்களுக்கு ஒரு நல்ல யோசனை இது. நீங்கள் ஒரு பட்டிமன்றம் நடத்துங்க, வீரப்பன் செய்தது தான் சரி, போலீஸ் செய்தது தான் சரி, இல்லைன்னா வீரப்பன் செய்தது சரியில்லை, போலீஸ் செய்தது சரியில்லை, இப்படி ஒரு தலைப்பில் நீங்கள் வந்து பட்டிமன்றம் நடத்தலாங்க. இன்னும் உங்களுக்கு இன்னும் ப்ரோக்ராம் கிடைக்கும். ஏன்னா இன்னொன்று இது மாதிரி விஷயங்கள் நிறைய கொண்டு வந்துக்கிட்டு மக்கள் மத்தியில் வண்டி உருட்டிக்கிட்டு இருக்கலாம், நிறைய கதை விடலாம். ஏன்னா இப்போ கதை விடுற காலமாக இருக்குது இப்போ. அதுதான் வந்து இந்த Koose Munisamy வீரப்பனுடைய இதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் என்னென்னா, சரத் ஜோதின்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த அதனுடைய டைரக்டர், அருமையாக பண்ணியிருக்கார். அதாவது அந்த படப்பிடிப்பு குழுவினுடைய பணிகள் வந்து பிரமாதமான பணிகள், கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. அதாவது வீரப்பன் எங்கெங்கெல்லாம் போனாப்புலையோ அந்த இடங்களுக்கெல்லாம் வந்து இவங்களும் பயணம் பண்ணி அந்த மலைவாழ் மக்களை சந்தித்து, மலைவாழ் மக்கள் வந்து வீரப்பனுக்கு உதவுனாங்கன்னு சொல்லி போலீஸினுடைய அராஜகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே பேட்டி எடுத்திருக்காங்க. அது மாதிரி சமூக ஆர்வலர்கள் சொல்லிட்டு சில பேருடைய பேட்டியும் அதில் வருது. அந்த சந்தடி சாக்கில் சீமானும் அதில் வந்து பேசியிருக்காரு. ரொம்ப யோகியர், உலகமாக யோகிய அரசியல்வாதி அவர். அவர் கருத்து ரொம்ப முக்கியம் இல்லையா, அந்த கருத்தையும் வாங்கியிருக்காங்க. அதான் இவங்கெல்லாம் வந்து ஒரு இது மாதிரி ஆளுகளை வந்து கதை விடுறவங்க, கூத்தடிக்கிறவங்க, வந்து தவறான அரசியல் பண்ணுறவனையெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு வந்து அவங்கள வந்து இப்போ எக்ஸ்போஸ் பண்ணுறது, அவங்கள வந்து அடையாளப்படுத்துறது தான் வந்து இப்போது ஊடகங்களுக்கும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கும் வந்து ஒரு வேலையாகி போச்சு. அதில் இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு உதாரணம். ப்ரொடக்ஷன் காசு, அந்த ப்ரொடக்ஷனை பொறுத்தவரை நல்ல ப்ரொடக்ஷன், அதில் தப்பு கிடையாது. வீரப்பனுடைய மகள், அதாவது வீரப்பனுடைய மகள் வந்து அதில் பேட்டியும் கொடுத்துருக்காங்க. நக்கீரன் கோபாலுடைய மகள் பிரபாவதி தான் அந்த இதை வந்து தயாரிச்சிருக்காங்க. ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற வகையில் ஒரு நல்ல ஒரு தயாரிப்பு, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் வீரப்பனை வந்து யோகியன் மாதிரி காட்டாங்கன்னா வீரப்பனுக்கு எதிரான விஷயங்களை வந்து அதில் அது இல்லை. அவன் பொண்ணு சொன்னது மட்டும்தான் வந்து என் தந்தை செய்தது தவறுங்கிறது தைரியமாக சொல்லியிருக்காங்களே, அதுதான் முக்கியம். அதுதான் அதாவது மரங்களை வெட்டுறதுக்கும் யானைகளை கொல்வதற்கும், யானை உயிர் தானே, யானைக்கு ஒரு உயிர் இருக்குல்ல, அந்த யானைகளை கொல்வதற்கும், அந்த தந்தம் கடத்துறதுக்காக கொல்வதற்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? அது நல்லதா? அது பாவச்செயல் இல்லையா? நீ வந்து ஊரில் உள்ளவங்களாம் ஜெயலலிதாலேருந்து எல்லாரையும் குறை சொல்கிறாரு வீரப்பன், அது தான் செய்தது மட்டும் அது மட்டும் சரியா? அது ஏன் பண்ண எதுக்கு பண்ணேங்கிறதெல்லாம் வந்து ஒரு காரணம் சொல்லிகிட்டு இருக்கார். அது அதாவது இந்த வெண்ணெய் வெட்டி சிப்பாயின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வெண்ணெய் வெட்டி சிப்பாய் மாதிரி கதை சொல்லிக்கிறார். தன்னுடைய நியாயங்களுக்கு தன்னுடைய தவறான செயல்களுக்கு நியாயம் கற்பிச்சுக்கிறார். அதைத்தான் வந்து கோபால் வந்து அந்த வேலையை தான் பண்ணியிருக்காப்புல. ஆட்டோ சங்கரை பண்ணும்போதும் அதே தான். ஆட்டோ சங்கர் வந்து ஏன் பாதிக்கப்பட்டார், எதனால் எத்தனை பேர் கொலை பண்ணார், ஏன் கெடுத்தார், எத்தனை பெண்களை பாலியல் வன்முறைக்கு ஆளாக்குனார், இதுங்கிறதெல்லாம் வந்து அதை வந்து சொல்கிறதுக்கு காரண காரியங்களை தேடி அவரை ஹீரோவாக்குனாங்க, ஆட்டோ சங்கரை ஹீரோவாக்குனாங்க. அது ஒரு விஷயம் வந்து அது ஒன்று. அதுக்கு அடுத்து வீரப்பனை போய் பேட்டி எடுத்தார், இது பண்ணார். அப்புறம் ராஜ்குமாரை வந்து கன்னட ராஜ்குமாரை கடத்தினாங்க. வீரப்பன் கடத்தும் போது அந்த டைமில் இவர் இது தூதுவர் மாதிரி போயிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னும் பின்னும் நடந்த மறைக்கப்பட்ட பல உண்மைகள் இருக்கிறது. அந்த உண்மைகளை சொன்னால் என்ன ஆகும்? புலனாய்வு பத்திரிகைன்னு பேர் இருக்குது அந்த பத்திரிகைக்கு. இவங்க போய் பேட்டி எடுத்தாங்க. முத முத போய் பேட்டி எடுத்து சிவசுப்பிரமணியம். அந்த சிவசுப்பிரமணியம் கடைசியில் அது அவர் இதில் சீன்லேயே வரல. அந்த இதில் இங்கே ஏதாவது காட்டுவாங்கன்னு பார்த்தா அதையும் காணும். இவர் பேசுகிறது, அவர் வீரப்பன் இது பண்ணுறது, இதெல்லாம் தான் வந்துச்சே ஒழிய அந்த ஆரம்ப காலம் என்ன நடந்தது, முன்னும் பின்னும் என்ன நடந்தது, அதில் மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ன, அதெல்லாம் எடுத்து விட்டால் தனி கதையாக கொண்டு வரலாம். இந்த மேட்டருக்குள்ளே போய் என்ன நடந்துச்சுங்கிறது எடுத்து விட்டால் தனி கதையாக போகும். ஜெயலலிதாவுடைய அணுகுமுறையில் போலீஸ் வந்து அராஜகம் பண்ணது எல்லாம் உண்மை. அந்த உண்மை அது வந்து அதாவது வாச்சாத்தி மாதிரி, வாச்சாத்தியில் நடைபெற்ற வன்முறை நடந்து பார்த்திங்களா, அந்த கொடுமைக்கு காலம் கடந்து இப்போ தான் தீர்ப்பு வந்திருக்கு. அது மாதிரி வீரப்பனால் பாதிக்கப்பட்ட அந்த மலைவாழ் மக்களுடைய இதுக்கு வந்து இன்னும் அதுக்கு நிறையா கோர்ட்டு நடவடிக்கைகள் எல்லாம் போயிருக்கு. ஆனாலும் தீர்வு கிடைக்கல, இன்னி வரைக்கும் தீர்வு கிடைக்கல. அவங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கல, அவங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு கிடைக்கல. அதெல்லாம் அதுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை யார் செய்கிறது? நீங்கள் பணம் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் இந்த நிகழ்ச்சிகளை பண்ணி பணம் பண்ணிக்கிறீங்க. அவங்களுக்கு நியாயம் கற்பித்து அந்த பணம் வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? ஏன் அரசாங்கம்? உங்கள் தான் திமுக அரசாங்கத்தோட ரொம்ப இணக்கமாக இருக்கீங்களா? ஜெயலலிதா தவறானவங்க, அதை விட்டுருங்க. உங்களுக்கு வந்து அவங்களோட நல்லதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அவங்களோட தவறு தான் உங்களுக்கு தெரியும். திமுக அரசாங்கம் வந்து ஏன் அதை பண்ணலை? அதுக்கு நிவாரணம் ஏன் திமுக அரசாங்கம் பண்ணி கொடுக்கல? அதை செய்ய வேண்டியதானே? ஏன் கருணாநிதி ஏன் பண்ணலை? ஏன்னா அரசியல், அது வந்து அரசியல். இவங்களை வந்து பிரச்சனைக்கே ஆளாக்கிட்டு இருக்கணும், இவங்க பிரச்சனைகளை வந்து பிச்சை எடுக்கணும், இவங்க வந்து கஷ்டப்படணுங்கிறது தான் வந்து இவங்களுடைய சிந்தனையே. அதாவது இவங்களோட பெரிய சிந்தனை இதுதான். அதாவது கார்ல் மார்க்ஸு, எங்கல்ஸுங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க, பொருளாதார சீர்திருத்தவாதிகள், பொருளாதார சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பொருளாதாரத்தில் மக்களை தாழ்த்துகின்ற சிந்தனைகள் மிகப்பெரிய சிந்தனையாளர் வந்து கருணாநிதி மாதிரி அரசியல்வாதிகள். கருணாநிதி மட்டும் இல்லை, அவரை காப்பி அடித்து அவரை பின்பற்றுகின்ற அத்தனை பேருமே வந்து அது அந்த இதுக்குள்ளே தான் அடங்குவாங்க. ஸோ இது மாதிரி இருக்குது. எத்தனை உயிர் பலிகள், எத்தனை பேர் ஒரு அதாவது ஒரு பேருந்தை வந்து போலீஸு இதை வந்து அப்படியே கண்ணி வெடி வச்சு அப்படியே அதை அழிச்சிடறாங்க. போலீஸ்காரங்க அத்தனை பேர் அழிச்சிடறாங்க. 22 பேர் செத்து போகிறாங்க. செத்து போகிறதோட விளைவு போலீஸ் வந்து கிளம்பி போகுது. போலீஸ் அவன் என்ன, அவனுடைய டியூட்டி அவன் வந்து அவன் அப்படித்தான் பார்ப்பான். ஏன்னா நீங்கள் என்ன தான் பண்ணால் கூட நீ அதை மக்கள் மத்தியில் அந்த டைம்லேயே கொண்டு போயிருக்கணும். இவ்வளோ காலம் கடந்து இதை சொல்லி என்ன பண்ண? அவன் வெறும் இதை வந்து வெகுஜன மக்களிடம் இதை கொண்டு போய் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இதை அராஜகம் நடந்தது, இப்படியெல்லாம் நடந்துச்சு. அந்த போலீஸ் அவங்களாம் போலீஸ் அதிகாரிகள் தண்டிக்கப்படணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அலெக்சாண்டர் அவர் ஐஜி அலெக்சாண்டர் அவரும் பேசுகிறாரு, அதனால காட்டுறாங்க. அவர் அவருடைய கருத்தை நியாயப்படுத்திக்கு தான் பேசுவார். அவர் அப்படி தான் பேசுவாங்க. போலீஸ் வந்து தானே வந்து கொடுமைப்படுத்தினாலும் நல்லது பண்ணாலும் எல்லாத்துக்கும் நியாயம் கற்பிச்சு தான் அவங்க பேசுவாங்க. அவங்களுடைய வேலை அப்படி தான் வந்து அவங்க டியூனிங் பண்ணப்பட்டிருக்காங்க. டியூனிங் அந்த மாதிரி இருக்குது. எந்த அரசாங்கமும் அவங்கள சரி பண்ணல. ஏன் கருணாநிதி சொன்னார் காவல்துறையின் ஈரல் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு, ஈரல் கெடுத்தது நீங்கள் தானே, அப்புறம் கெட்டு போச்சுன்னு என்ன சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக. அதாவது வாய் பாருங்கள், இவங்களுக்கு இருக்கிற வாய் மாதிரி எங்கேயுமே இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் கிடையாதுங்க. தமிழ் மொழி மிக உயர்ந்த மொழி, தமிழ் மொழி மாதிரி சிறந்த மொழி எதுவும் கிடையாது. ஆனால் தமிழ்ன்ட்டு இருக்கிற வாய் வந்து நீண்ட அகலம், அதாவது எல்லையே கிடையாது, அவ்வளோ விரிஞ்சிருக்கு. இதுக்கு வந்து மக்கள் வந்து சிந்திச்சு இது மாதிரி ஆளுகளை வந்து தவறான சிந்தனையை பரப்புகிற ஆளுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், அதுக்கு நிறுத்தணும். அது நிறுத்தினா தான் வந்து நல்ல நல்ல அதாவது வைப்ரேஷன், அதாவது நல்ல சிந்தனைகள் உருவாகும். இந்த திட்டிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால வந்து நல்ல சிந்தனைகள் வளராது. அது அந்த வைப்ரேஷனே வந்து மக்களை வந்து கீழே தள்ளிடும். அதுலேருந்து மாற்று இது வரணும். வாழ்க வளமுடன் வந்து சொல்கிறாங்க, குட் மார்னிங் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க? ஒரு நல்ல சிந்தனையை நல்ல இதை நீங்கள் நாள் தொடங்கணுங்கிறதுக்கு அப்படி சொல்கிறது. அந்த சிந்தனையை பெருக்குங்க, அந்த சிந்தனையை வளர்த்து விடுங்க. அதை விட்டுவிட்டு திட்டி சதா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறது, அது வேலையை வச்சுக்கிட்டு இருந்தால் அது வந்து அவன் ஊடகத்தில் இருக்குதானே அவன் தான் மிகப்பெரிய குற்றவாளி, அவன் தான் மிகப்பெரிய தவறான பேர்வழி அப்படின்னு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.